வணக்கம். அரியலூர் நகரில் தவறவிட்ட நகையை சில மணி நேரத்திற்குள் உரிமையாளரிடம் ஒப்படைத்த காவல்துறையினர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் நகர காவல் நிலையத்தைச் சேர்ந்த தலைமை காவலர் திரு சசிகுமார் மற்றும் ஊர்காவல் படை வீரர் திரு ரமேஷ்குமார் ஆகிய இருவரும் மதியம் செந்துறை சாலையில் வழியாக ரோந்து பணி சென்றபோது வெங்கடேஸ்வரா உணவகம் வெளியே 13 கிராம் தங்க நகை கீழே கிடந்துள்ளது. இதனை அடுத்து தங்க நகை கைப்பற்ற அருகில் உள்ள நபர்களிடம் விசாரணை செய்துவிட்டு நகையை அரியலூர் காவல் நிலையத்தில் எடுத்து வந்து காவல் நிலைய அதிகாரியிடம் ஒப்படைத்தனர். அதன் பிறகு சென்னை ஆவடியை சேர்ந்த சுந்தரி என்பவர் நகை காணாமல் போனதாக காவல் நிலையம் வந்து புகார் அளித்து பொழுது தங்கள் குடும்பத்தினருடன் தஞ்சாவூர் சென்று சாமி கும்பிட்டு விட்டு அரியலூர் வழியாக ஆத்தூர் செல்ல செல்ல திட்டமிட்டிருந்தோம். மதிய உணவுக்காக அரியலூர் வெங்கடேஸ்வரா உணவகத்திற்கு சென்றபோது தவறுதலாக பர்சில் இருந்த நகை கீழே விழுந்ததாக கூறினார். இதனையடுத்து உரிய விசாரணைக்கு பிறகு உண்மைத்தன்மையை அறிந்த பின்னர் தலைமை காவலர் திரு சசிகுமார் அவர்கள் தங்க நகை அதன் உரிமையாளர் திருமதி சுந்தரி அவர்களிடம் வழங்கினார்கள். இந்நிகழ்வின் போது அரியலூர் நகர காவல் உதவி ஆய்வாளர் திரு சரவணகுமார் அவர்கள், சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் திருமதி மகாலட்சுமி அவர்கள் மற்றும் முதல்நிலை காவலர் வெற்றி செல்வன் அவர்கள் உடனிருந்தார்கள். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.